வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை. எங்கள் ஏரியாவில் மிளகு தக்காளி கீரை அப்படிம்பாங்க. ஒரு சில பகுதிகளில் மணத்தக்காளி கீரை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பூ, சின்ன மிளகு மாதிரி அளவு உள்ள காய் இருக்கிறனால இந்த மாதிரி பேர் சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரி அடையாளத்தில் இருக்கும். இது எதனால் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு சில கீரைக்காரவங்க வே வேறு ஒரு கீரையை கொண்டு வந்து அப்படி மாற்றி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு தடவை எனக்கு அந்த மாதிரி நடந்தது. அந்த கீரை வந்து அதிகமாக கசப்பாக இருந்தது. இது அந்தளவுக்கு இருக்காது. இந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரசம் இங்கே வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இது மதியம் கொடுப்பேன், இப்போ கொடுக்குறதில்ல, காமிக்கிறேன். வீட்டில் நேற்று யூஸ் பண்ண ரசம் தான் இது. இது சாப்பாடில் கலந்து வச்சுருவேன். இதில் மிளகு எல்லாம் சீரகம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறனால ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். அடுத்து இந்த கம்பம் வந்து ஊற வச்சு முளைய வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கம்பம் ஊற வச்சு கொடுக்குறதுனால நல்லா ஜீரணமாகும். அது போக அதில் மினரல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கோழிக்கு கிடைக்கும். இன்றைக்கி இதை தான் வந்து கோழிகளுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆர்வமாக ரெடியாக இருக்குது. இந்த டயத்தில் தான் கீரையை கொடுத்துடணும். மொதல் இது மிளகு தக்காளி கீரை அவ்வளோ வேகமாக சாப்பிடாது. சாப்பிட ஆரம்பிச்சிட்டுன்னா அப்புறம் பசியில் இருக்கிறனால கொஞ்சம் டைம் எடுத்து சாப்பிட்ரும் எப்படியும். ஃபஸ்ட்டு சின்ன கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்குறேன். அது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சின்ன கோழி சாப்பிட்டோன்னே இப்போ பெரிய கோழிகளுக்கும் அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் கொடுக்குறேன். பெரிய கோழியில் இந்த ஒரு அடைக்கோழி வந்து நிற்கிறதுனால எல்லா கோழியும் பயந்துக்கிட்டு ஓடுது, வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி சேவலும் கோழியும் எல்லாம் ஏற சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கும், உடனே வேகமாக எல்லாம் சாப்பிட்றாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருப்பேன். எல்லாமே சாப்பிட்டு முடித்தோடனே அடுத்து வந்து கம்பை வந்து கொடுப்பேன். ஆம், ஃபுல்லாக அது வயிறு ஃபுல்லாக ஆக்கி விட்றது தான் நம்மளோட வேலையும். சேவல் நேற்று கொத்திட்டு இன்றைக்கும் அந்த வேலையை தான் பண்ணுச்சு. என் டிஷர்ட்டில் வந்து கருப்பு வெள்ளை கோடு இருந்தவொடனே அது கருப்பு வெள்ளையை பார்த்தாலே பிடிக்க மாட்டுது. இந்த கோழி அடையிலேருந்து தெளிகிறதுக்காக தனியாக போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த தடவை கோழி குஞ்சு அதிகமாக பொரிக்காதனால கோழியெல்லாம் அடையிலேருந்து ஒவ்வொன்றா தெளிஞ்சிட்டு வருது. இப்போ நீங்கள் பார்த்த இந்த கருப்பு கோழி வந்து சோனாலி நாட்டுக்கோழி ரெண்டும், சோனாலி இல்லை, நாட்டுக்கோழியும் கடகநாத்தும் சேர்ந்த கோழி.
இது இன்னும் முட்டை விடலை. முட்டை விட்டால் பார்ப்போம் அது எந்த மாதிரி. ஆனால் நாட்டுக்கோழியோட பேர் இது வந்து சோனாலி நாட்டுக்கோழி கலந்த ப்ரீடு இந்த ப்ரீடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு கேட்கும், கோழி கத்துற சவுண்டு இல்லை, என் பின்னுக்கு முதுகில் சேவல் கொத்துற சவுண்டு. இப்போ அதுதான் சேவலுக்கு ஏன் இந்த கருப்பு வெள்ளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. இது வந்து தனியாக இந்த ப்ரீடை தனியாக வச்சுருக்கேன். அதாவது பார்த்தீங்களா கருப்பு கலரில், அது வந்து கடகநாத்துக்கும் நாட்டுக்கோழிக்கும் உள்ள ப்ரீடு. அதை கம்மி பண்ணிட்டு தான் வரேன், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரேன். ஆனால் அது முட்டை விடுற தன்மை எப்படி இருக்குங்கிறதுக்காக அதை வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த சோனாலி நாட்டுக்கோழியும் சேர்ந்த ப்ரீடு இப்போ முட்டை வச்சிருச்சு. அது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியோட தன்மை தான் அதிகமாக இருக்குது, அடகாக்குது. முட்டை வந்து கரெக்டாக எண்ணிக்கையில் தான் விடுது. பத்து முட்டை பன்னெண்டு முட்டை தான் விடுது. இப்போ கம்பை முளைய வச்சு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். கோழி வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான், ஆர்வம் அதில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வளர்க்க முடியும். சும்மா கோழி வளர்க்க நம்மளும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு பண்ணோம்னா கோழி வளர்க்க முடியாது. எதனாலன்னா அது எப்படி சொல்ல, மெயின்டெனன்ஸ் வந்து தெரியாமல் போயிடும், நிறையா மிஸ்டேக் பண்ணிடுவோம். நான் முப்பத்தஞ்சு வருஷமாக இதில் அனுபவம் இருக்குது. ஆனால் வெளி மேய்ச்சலில் மொதல் போகும். இப்போ எல்லாம் பில்டிங்காக மாறிடுச்சு, அதனால் வளர்க்க முடியல. அந்த ரீசன்னால் தான் இப்போ மாடியில் வச்சு வளர்க்குறேன். இந்த கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் ஒரு தடவை பொரிச்சது. இதை எந்த கோழியோடையும் சேர்க்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து இப்போ இந்த செட்டோடு சேர்த்து விட்ருக்கேன். அது உங்களுக்கு அந்த வாலோட அளவை பார்த்தாலே தெரியும். இது ரெண்டு மாதம் கோழி குஞ்சு தாண்டி போயிடுச்சு அந்த ஒரு கோழி குஞ்சு மட்டும். இந்த சின்ன கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதத்தை தாண்டி போயிட்டு ரெண்டு மாதம் ஆக போகுது, அது மூணு மாதம் ஆக போகுது. இதுதான் சோனாலி சொன்னேன் இல்லையா, சோனாலிக்கும் நாட்டுக்கோழிக்கும் உள்ள ப்ரீடு. முட்டைலாம் எண்ணிக்கை கம்மி தான், சி முட்டை அளவும் சின்னதாக தான் விடுது. அதனால் இதை சேலுக்கு போட்டு அடுத்து நம்ம எப்பயும் போல நாட்டுக்கோழியை மட்டும் வச்சுக்கிற வேண்டியதுதான். அது கறி கொடுத்துலான்ட்டு இருக்கேன். சாப்பிட்டு முடித்தோடனே நம்ம மேலே ஏறி இந்த மாதிரி விளாட ஆரம்பிச்சிடும். அது தெரியாது, இது தாய்கிட்ட இருந்து வளரல, நானாக வளர்த்ததுனால நம்மளை பார்த்து அந்த மாதிரி விளாட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு தேவை வயிறு நிறைய சாப்பாடு, அதுக்கடுத்து யாரும் கொத்திக்கிற மாட்டாங்க. மிளகு தக்காளி கீரை கொடுத்தது வந்து ரத்த கழிச்சலை கண்ட்ரோல் பண்ணதை கண்ணால் பார்த்தேன். அதனால தான் இந்த இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you. Okay friends, இதை தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
இது சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. அதுக்குள்ளேயும் வீடியோ எடுக்க முடியல. அந்த மாதிரி சண்டை போட்டு கீழே இறங்கி விளாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் friends. Okay, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.